மாணிக்கவாசக பெருமான் இறைவனுக்கு ஏதும் செய்யாமல் இறக்கும் காலத்தை எதிர்நோக்கி துரிதப்படைவதை சொல்லி பேறு பெறும் நிலையடைய பக்தி நிலை செய்தல் அவசியம் என்பதை வலியுறுத்தும் வண்ணம் அந்த பக்தி சார்ந்த கிரியை கடைபிடிக்காது ஒளிந்தேனே என்று வருந்துவர் ஆகிறார். இது பக்தி நிலை யோகத்தை பற்றி அறிவுறுத்தல் ஆகும். பக்தியில் மனம் உருகுதல், அன்பில் திளைத்தல், பூக்கொண்டு அர்ச்சித்தல், புகழ் பாடல், ஆனந்த கூத்தாடல் ஆகியவை வீடு பேறு கிட்டும் வழிகளுக்கான நிலைகளில் ஆரம்பப்படிகளாகும். இது எதுவும் தாம் செய்யாது நிற்பதை எண்ணி வருத்தமுற்று முக்தி கிட்ட விரைவில் இறப்பினை நாடி நிற்கின்றேன் என்பதை சிதம்பரத்தில் நடனமாடி அனைவருக்கும் காட்சி தரும் சிவனாரிடம் கூறுகிறார். இது அவரின் தமக்கே அறிவுறுத்தல் நிலையாகும். என்ன சொல்றார் பாருங்க, மாணிக்கவாசக சாமியார் இறைவன்கிட்ட போய் என்ன சொல்றாருன்னா, நான் உம்மை நோக்கி நான் எதுவும் செய்யாமல் இறக்கும் காலத்தை எதிர்நோக்கி இருக்கின்றேன். அதாவது பேரு நிலையை அடைய பக்தி நிலை செய்தல் அவசியம் என்பதை வலியுறுத்தும் வண்ணம் அந்த பக்தி சார்ந்த கிரி எதையுமே கடைபிடிக்கவில்லை. அதை நான் முதலே சொன்ன இல்லைங்களா? எம்பெருமானை பூஜிக்கவில்லை, எம்பெருமானை மனமுருகி நிற்கவில்லை, எம்பெருமான் நினைத்து ஒரு நடனமாடவில்லை, மனமுருகி நடனமாடி நிற்கவும் இல்லை, எம்பெருமானுக்கு கோயில் வளாகத்தில் ஒரு உழவார பணி கூட செய்ததில்லை. அவ்வாறு இருந்து கொண்டிருக்கக்கூடிய எனக்கு கடைபிடிக்காது ஒளிந்தேனே என்று வருந்துகிறார். இது பக்தி நிலை யோகத்தை பற்றி அறிவுறுத்தலாகும். பக்தியில் மனம் உருகுதல், அன்பில் திளைத்தல், பூக்கொண்டு அர்ச்சித்தல், ஆனந்த புகழ்பாடல், ஆனந்த கூத்தாடுதல் ஆகியவை வீடு பேறு கிட்டும் வழிகளுக்கான நிலைகளில் ஆரம்பப்படிகள். இது எதுவும் தாம் செய்யாது நிற்பதை எண்ணி வருத்தமுற்று முக்திகிட்ட விரைவில் இறப்பினை நாடி நிற்கின்றேன் என்பதை சிதம்பரத்தில் நடனமாடி அனைவருக்கும் காட்சி தரும் சிவனிடம் நம்முடைய சுவாமிகள் கூறுவதாக இந்த பாடல் வரிகள் நமக்கு அமைந்திருக்கிறது. அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா பாருங்கள், இந்த ஆறு நிலைகள் தான் ஆரம்ப படிகளாக சொல்கிறாங்க. என்ன ஆறு நிலைகள்? பூக்கொண்டு அர்ச்சித்தல், புகழ் பாடல், ஆனந்த கூத்தாடல் ஆகிய ஆறும் வீடு பேறு கிட்டும் வழிகளாக நமக்கு கூறுகிறார்கள். முதலாவதாக அதில் என்ன சொல்கிறார் பாருங்க, பக்தியில் மனம் உருகுதல். நாம் இறைவன் மீது பக்தி கொண்டு அதிகமாக மனம் உருகுவோம் என்று சொன்னால் நமக்கு வீடு பேறு என்னும் நிலை நிச்சயம் கிடைக்கும் என்பதைத்தான் நம்முடைய சுவாமிகள் இதையெல்லாம் நான் செய்யாமல் வந்துட்டேன், ஆனால் வந்து நீ இறைவா எனக்கு வந்து நான் இந்த மேற்கூறிய ஆறு எதுவுமே நான் செய்யலையே அப்படின்னு வருத்தமுற்று நம்முடைய சுவாமிகளிடம் சென்று வருத்தமுற்று தன்னுடைய அறிவுறுத்தல் தமக்கே அறிவுறுத்துவதாக, இது தம்முடைய செய்கை பற்றி தமக்கே அறிவுறுத்துவதாக கூடுவதாக இந்த பாடல்.